Hi friends, welcome to Nithishka Samayal. இன்றைக்கி நிதிஷ்கா சமையலில் முருங்கைக்கீரை சட்னி அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம். காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி, தக்காளி, கடலப்பருப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். கடலப்பருப்பு போட்டுடலாம். காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துடலாம். அலசி வச்ச முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு, ஆற வச்சிடலாம். ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். கல்லுப்பு போட்டுடலாம். தாளிச்சிடலாம். தாளித்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Okay, bye.